ஹாய் ஹலோ வணக்கம் வீவர்ஸ். நீங்கள் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை ரோட்டில் ஒரு டூ பிஹெச்கே வீடு பார்த்துட்ருக்கீங்களா? அப்போ இந்த வீடு உங்களுக்கு தாங்க. இந்த வீடு வேற எங்கேயும் இல்லைங்க, நம்ம பெருந்துறை ரோடு வேப்பம்பாளையம்ங்க. கொங்கு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜுக்கு ரொம்ப நியர்பைலே வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு வந்து டோட்டலாக ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் ஒரு எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் எடுத்திருக்காங்க. இது வந்து வடக்கு மேற்கு கார்னர் சைட்டில் வடக்கு வாசல் வச்சு நமக்கு வாஸ்து முறைப்படி அமைச்சு கொடுத்துருக்காங்க. மேற்குலேயும் ஒரு வாசல் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. நமக்கு ரெண்டு கார் நிறுத்துகிற அளவுக்கு நல்லா ஸ்பேசியஸான போர்ட்டிகோ வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பன்னெண்டுக்கு பதினாலுன்ற சைஸில். அதுபோக மேற்கு பார்த்து ஒரு வாசல் வச்சுருக்காங்க. அங்கேயும் நல்லா ஸ்பேசியஸான போர்ட்டிகோ அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு டோட்டலாக ஒரு பன்னெண்டு வருஷம் ஆச்சுங்க. ஆனால் அந்தளவுக்கு தெரியாத அளவுக்கு நல்லா மெயின்டெனன்ஸ் பண்ணியிருக்காங்க சூப்பராகவே. அடுத்து நம்ம அந்த வீட்டோட ஹால் சைஸ் வந்து பார்த்தோம்னா நமக்கு பதினொன்றுக்கு பதினாறுன்ற சைஸில் நமக்கு ஹால் வந்து நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு நல்லா வந்து மெயின்டெனன்ஸ் வந்து சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. நமக்கு நல்லா விண்டோஸ் வச்சு நல்லா காற்றோட வசதியோடு வந்து நம்ம வச்சு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு கிச்சனோட சைஸ் வந்து பார்த்தோம்னா பத்துக்கு பதினொன்று சைஸில் நிறைய ஸ்லாப் வச்சு நமக்கு Kitchen வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த வீட்டில் டோட்டலாக ரெண்டு Bedroom வருதுங்க. மொதல் பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தோம்னா பத்துக்கு பத்து வித் அட்டாச் பாத்ரூமோட அமைச்சு கொடுத்துருக்காங்க. இன்னொரு Bedroom வந்து பார்த்தோம்னா பத்துக்கு பதினொன்றுன்ற சைஸில் வித் அட்டாச் பாத்ரூமோட இன்னொரு பெட்ரூமோட சைஸ் வந்து நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா சிக்ஸ்டி லேக்ஸ் வந்து சொல்கிறாங்க. நீங்கள் இந்த வீடை நேரில் பார்க்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். ப்ரைஸ் வந்து Negotiable தாங்க. சுற்றி சரௌண்டிங் எல்லாமே ஸ்கூல் காலேஜ் இருக்க அமைந்த ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. மெயின் ரோட்டுக்கு வந்து நமக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸே வந்து இந்த வீட்டிலேருந்து ரொம்ப கம்மியான வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூம்லேயே வந்து நமக்கு Attached Bathroom அமைச்சு கொடுத்துருக்காங்க. இன்னொரு பெட்ரூம்லேயும் Attached Bathroom அமைச்சு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த வீட்டை பற்றி டீட்டெயில்ஸ் தெரியும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள வீட்டை பற்றி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம Yuthan Real Estate சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிடுங்க. Thank you.